வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் ஐவர் கைது. நெடுந்தீவு பரீட்சை விடைத்தாள்கள் மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு. திருகோணமலை விவகாரத்தை திசை திருப்ப முயலும் தேரர்கள். மீண்டும் அதிகரித்தது தங்கத்தின் விலை. சாவகச்சேரியில் காதலனின் வீட்டில் உள்ள நகைகளை திருடிய காதலி. மோதர தேவாலய தலைவர் கொலை பின்னணி வெளியானது. யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் நேற்று இரவு ஐஸ் போதைப்பொருளுடன் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன் பொழுது அவர்களிடமிருந்து இருநூற்று தொண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நெடுந்தீவில் இருந்து உயர்தர பரீட்சை விடைத்தாள்கள் மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளன. வானிலை மாற்றம் காரணமாக வடமாகாணத்தின் நெடுந்தீவில் அமைந்துள்ள தேர்வு மையத்தில் இருந்து காப்போது உயர்தர பரீட்சை விடைத்தாள்கள் இலங்கை விமானப்படையால் இன்று இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மூலம் வடமாகாண கல்வி அமைச்சு அலுவலகத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பில் விசாரிக்கப்பட்ட ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டார். எனினும் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வெளியேறி பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளார். அவர் பிரித்தானியாவுக்கு சென்ற இரண்டு வாரங்களுக்கு பின்னர் இலங்கை அதிகாரிகள் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்துள்ளனர். இந்த நிலையில் தாம் நாடு திரும்பினால் துன்புறுத்தப்படுவார் என்கின்ற அடிப்படையில் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் அவர் அடைக்கலம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை சம்பவத்தில் பௌத்த மதகுருமார்களுக்கு போலீசார் தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பலாங்கொடை காசியப்ப தேரர் தெரிவித்தார். போலீஸ் தலைமையகத்திற்கு நேற்றைய தினம் திருகோணமலை விகாரையின் தலைமை தேரரும் முறைப்பாடு செய்வதற்கு வருகை தந்தார். திருகோணமலையில் முதல் பௌத்த அறநெறி பாடசாலையை ஆரம்பிக்கவே நாம் அங்கு சென்றோம். இப்படி நடக்கும் என்று தெரிந்து கொண்டு செல்லவில்லை. இனவாத பிரச்சனை ஒன்றும் அங்கு இருக்கவில்லை. எந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் எங்களுக்கு எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. போலீசாரே எங்களுக்கு தாக்குதல் நடத்தினர். ஒரு தமிழ் போலீஸ் அதிகாரியும் இருக்கவில்லை. அதனால் இனவாத பிரச்சனை ஒன்று இருந்ததாக எமக்கு தெரியவில்லை.
எந்த கோணத்தில் பேசுகிறார்கள் என்றும் தெரியவில்லை. இனவாத செயற்பாடு நடந்திருந்தால் இரு தரப்பினர் இரு இனங்கள் அங்கு இருந்திருக்க வேண்டும். அப்படியான சந்தர்ப்பம் ஏற்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனுடன் ஒப்பிடும்போது இலங்கையிலும் தங்கத்தின் விலை கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை நாற்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை நான்காயிரத்து நூற்று ஐம்பது அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இதற்கு அமைய இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்று ஆறாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தையில் இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து தொள்ளாயிரத்து இருநூறு ரூபாவாக காணப்படுகிறது. நேற்று இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து மூவாயிரத்து அறுநூறு ரூபாவாக காணப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாயிருந்த இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை இன்று மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வாகன இறக்குமதி குறிப்பிடத்தக்க அளவில் நிலையான மட்டத்தை அடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். தற்பொழுது வாகனங்களின் விலைகள் குறைவடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்று முற்பகல் மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆறாம் இலக்க நாணய கொள்கை மீதான மீளாய்வு தொடர்பில் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் இந்த ஆண்டின் இறுதியில் நாட்டில் அதிகபட்ச டொலர் கையிருப்பு பதிவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது தவணை கடன் எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அங்கீகரிக்கப்படும் என நம்பப்படுகிறது. அதன் பின்னர் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றில் இருந்தும் டிசம்பர் மாதம் நிதியுதவி கிடைக்கவிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். வருட இறுதிக்குள் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் மற்றும் சுற்றுலா வருமானம் ஆகியவையும் உயரும் என்பதால் உரிய இலக்கை அடைய முடியும் என்றும் அவர் விளக்கினார். சாவகச்சேரி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட பழைய போலீஸ் நிலைய வீதியில் உள்ள காதலனின் வீட்டில் நகை திருடிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் சாவகச்சேரி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சாவகச்சேரியைச் சேர்ந்த இளைஞனும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த யுவதியும் காதலித்து வந்த நிலையில் இருவருக்கும் திருமணத்துக்கான நாள் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காதலி அண்மைய நாட்களாக காதலனின் வீட்டில் தங்கியுள்ளார். அந்த வகையில் கடந்த ஐந்தாம் தேதி காதலனின் வீட்டில் காதலனின் தாய் வைத்த தாலிக்கொடி உள்ளிட்ட எட்டு பவன் நகைகளை அவர் திருடியுள்ளார். பதினேழாம் தேதி காதலனின் தாயாரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். அந்த வகையில் கிளிநொச்சியிலிருந்து வந்து காதலன் வீட்டில் தங்கியிருந்த காதலி சாவகச்சேரியில் உள்ள குறித்த வீட்டில் வைத்து நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தாலிக்கொடியை சாவகச்சேரியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்ததாகவும் மீதி நகைகளை யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்ததாகவும் தெரிவித்தார். குறித்த காதலி டிக்டாக் சமூக வலைதளத்தில் உள்ள நண்பர் ஒருவரின் உதவியுடன் இணைய முதலீட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் இதுவரை இருபத்தேழு லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளதாகவும் மேலதிக பணம் செலுத்துவதற்காக காதலன் வீட்டில் திருடியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேபோல அண்மைய நாட்களில் வேறு சில சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக இளம் யுவதி ஒருவர் தன்னுடைய நகையை விற்பனை செய்து இணைய முதலீட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டதோடு நகை திருடு போயுள்ளதாக பொய்முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். எனவே பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர் யுவதிகள் இணைய மோசடி தொடர்பில் மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் சாவகச்சேரி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.